Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். MI Vs DC match நம்ம கூட இன்னைக்கு பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst கல்யாண் சார் அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், நாலாவது அணியா பிளே ஆஃப் குள்ள கால் எடுத்து வச்சிருக்காங்க Mumbai Indians. எப்படி பாக்குறீங்க இதை?
எதிர்பார்த்ததுதான், ஓரளவுக்கு எதிர்பார்த்ததுதான். பட் இவ்வளோ ஈஸியா அப்படியே ஏறி மிதிச்சிருவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஊதி தள்ளிட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி அளவுக்கு இப்படி ஒரு ஒன் சைடட் மேட்சா இருக்கும்னு ரொம்ப எதிர்பார்க்கவே இல்லை. கேப்டன் இல்லாம ஆடினாங்க DC. Axar Patel டீம்ல இல்ல. ஃபாஃப் டூப்ளசி லீட் பண்ணாரு. பேட்டிங் ரொம்ப பேட்டிங் ஆர்டரே உங்களுக்கு பேட்டிங் யாரு அடிப்பாங்கன்னு ராகுலை தவிர யாருமே ஒரு இன்ஃபார்ம் பேட்ஸ்மேனோ ஒரு கேம் சேஞ்ச் பண்ற ஒரு கெப்பாசிட்டி இருக்கிற பேட்ஸ்மேனோ இல்லாத மாதிரி இருந்தது. ஓவரால் வெரி டிசப்பாயிண்டிங் மேட்ச். இது மாதிரி ஒரு குரூஷியல் மேட்ச், ஆல்மோஸ்ட் ஒரு நாக் அவுட் மாதிரி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு ரெண்டு டீமும் நல்லா முட்டி மோதி ஃபைட் பண்ணுவாங்கன்னு நினைச்சா ஒரு கடைசியில ஒரு டீம் வந்து ரொம்ப ரொம்ப டல் ஆகிடுது. கொஞ்சம் ஏமாற்றம் தான் அது. But congratulations to Mumbai Indians. அவங்க ஒரு நல்ல ஸ்ட்ராங் டீம், அதுல ஒன்றும் டவுட்டே இல்லை. மொதல் 3 மேட்ச் சரியா ஆடாம அப்புறம் நல்லா கம்பேக் பண்ணி நடுவில் திருப்பி ஒரு மேட்ச் தோத்துட்டு இப்ப திருப்பி குரூஷியல் மேட்ச் ஈஸியா ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் அதுவும் வந்து கடைசி 2 ஓவர்லயே லாஸ்ட் 2 ஓவர்ஸ்ல தான் அவங்க வந்து மேட்சே சேஞ்ச் பண்ணாங்க அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கணிப்பும். அதுதான் உண்மை. அது அதான் சொல்றேனே, நம்ம Mumbai Indians எதிர்பார்த்த மாதிரி வந்துருச்சு, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
அதான் சார் நீங்க சொன்னீங்க DC வந்து கேப்டன் இல்லாம விளையாண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மும்பை வந்து ஸ்டார்டிங்ல எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்தாங்களோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 7-8 மேட்சஸா பார்த்தா நிறைய லாஸ் தான் சந்திச்சிருக்காங்க. என்ன மாதிரி கொலாப்ஸ் நடந்தது DC யை பொறுத்த வரைக்கும்?
அதான் சொல்றேன், DC வந்து ஓப்பனிங் 2 பேருமே ஃபர்ஸ்ட் டூப்ளசி அவுட் ஆயிட்டாரு, அவர் வந்து ரெண்டாவது ஓவர்ல அவுட் ஆயிட்டாரு. திருப்பி ராகுல் டீமே ராகுல் நம்பி இருக்கு, அவர் வந்து ரொம்ப கேஷுவலா ஆடி அவுட் ஆயிட்டாரு. ஒரு சாஃப்ட் டிஸ்போசல் மாதிரி அவர் விக்கெட் போயிடுச்சு.
சார் அந்த
அதுக்கப்புறம் யார் ஆடுவாங்க?
ஃபாப் டூப்ளிசியோட விக்கெட்டை வந்து சொல்லி வச்சு எடுத்த மாதிரி ஃபீல்ட் செட் பண்ணி ஸ்லோவர் பால் போட்டு அந்த நக்கல் பால் போட்டு விக்கெட் எடுத்தாங்க. அந்த ஒரு மூவை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஃபாப் டூப்ளசி வந்து அவருடைய best days of gone back gone. அவர் வந்து 2 வருஷமாவே அவர் வந்து ஒரு ஆட் இன்னிங்ஸ் தான் நல்லா ஆடுறாரு. அவரால் கன்சிஸ்டன்டா ஆட முடியல. அதுவும் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ரைக் ரேட்டோட எல்லா கேமும் ஆட முடியும்னு அவரால் கிட்டத்தட்ட அவரும் அந்த டோனி டைப்ல தான் இருக்காரு. Is also nearing 40. முன்ன மாதிரி ஒரு ஸ்ட்ராங் நல்ல ஃபிட்டா இருக்காரு. Is much fitter than many other cricketers at the same age. அது ஒண்ணுதான் அவர்கிட்ட பிளஸ் பாயிண்ட். அண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு இதை தவிர அவரை வந்து நிக்க வச்சு தூக்கினாங்க, அதெல்லாம் டிஃப்ரெண்ட் இஷ்யூ. பட் ஈவன் அவர் ஆடிந்தா கூட அவரால் வந்து கேமை சேஞ்ச் பண்ணி ஜெயிச்சு வெற்றிக்கு கொண்டு போயிருக்க முடியாது. அந்த டீம்ல வெற்றிக்கு ஆக்ஷன் போற ஆளு வந்து இதுதான் KL Rahul தான். அவரும் ஓரளவுக்கு ஃபார்ம்ல தான் இருக்காரு. I will rate Abhishek Porel better than du Plessis for this game. அவரும் ஃபெயிலியர் ஆயிட்டார். அவருக்கு ஒரு இதுவுமே கிடைக்கல, மொமெண்டமே கிடைக்கல. ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு அவுட் ஆயிட்டு போயிட்டாரு. ஸோ ஃபர்ஸ்ட் 5-6 ஓவர்லேயே ஆட்டம் க்ளோஸ் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால மேட்ச் இன்ஃபேக்ட் பார்க்கணுமே, எவ்வளவு ஓவருக்கு போகும், எவ்வளவு ரன் அடிப்பாங்க, 120 அடிப்பாங்களா, 140 அடிப்பாங்களா, யாராவது கடைசியில இந்த எதிர்பார்க்காத யாராவது ரிஸ்வி அந்த மாதிரி யாராவது ஸ்கோர் கொண்டு போவாங்களான்னு ஒரே நம்பிக்கையில தான் பார்த்ததே தவிர வேற எந்த நேரத்திலையும் வந்து சான்சஸ் ஏதாவது ஒரு ட்ரெண்ட் மாறுமாங்கிறது ஒரு இது சந்தேகமே இல்லாம தான் இருந்தது.
சார், நம்ம மும்பையோட பேட்டிங் பார்க்கும்போது மும்பையே வந்து ஒரு 150 எடுப்பாங்களா, 150 டார்கெட் செட் பண்ணுவாங்களான்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஒரு இடத்துல இருந்து Suryakumar Yadav அண்ட் நமன் தீர் அவங்க ரெண்டு பேரும் தான் கடைசி 2 ஓவர் கிட்டத்தட்ட 48 ரன் அடிச்சு 180 ஸ்கோரை டார்கெட் செட் பண்ணாங்க. அவங்களோட அந்த பேட்டிங் எப்படி பாக்குறீங்க ஓவராலா? Suryakumar Yadav.
ஃபர்ஸ்ட் 2 விக்கெட் போன உடனே Suryakumar Yadav வெயிட்டிங் கேம் ஆடணும்னு நல்ல ஒரு டிசைட் பண்ணிட்டாரு. அந்த பிளான்ல வந்துட்டு Tilak Varma வந்து அவரால் அவருக்கு ஒரு இன்னைக்கு ஒரு மொமெண்டம் கிடைக்கல, ரிதம் கிடைக்கல. ஆனா விக்கெட்டை கொடுக்காம ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தாரு. ஸோ Suryakumar யாதவுக்கு தான் ஃபுல் கிரெடிட். அவர் கடைசியில தீர்மானமா இருந்திருக்காரு. 120 130 ரன்னு 17 ஓவர்ல இருந்தா கூட போறோம், கடைசி 3-4 ஓவர்ல 50 ரன் 40 ரன் 50 ரன் அடிச்சா 165 170 ரன் தான் ஆடினாங்க. பட்டு அவங்களுடைய எதிர்பார்ப்போட அதிகமா 180க்கு மேல வந்துருச்சு ரன்னு. அதுக்கு காரணம் வந்து poor bowling by DC. Mukesh Kumar very very disappointing. ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருக்கிற போலர் இன்னைக்கு வந்து கிரிட்டிக்கல் மேட்ச்ல ரொம்ப 19th over ரொம்ப சாதாரணமா தான் போட்டாரு. அண்ட் 28th over நீங்களே பாத்தீங்க, ஒரு very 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 poor over. 145 150 ரன்னுக்கு அளவுக்கு கண்டெயின் பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவுக்கு சான்சஸ் இருந்திருக்கு. ஏதோ டெல்லி கேப்டன் இல்ல, தலை இல்ல, நம்பர் 1 நம்பர் 2 பேட்டிங் வீக்கா இருக்கு. அப்படி இருந்தாலும் 150 155 ரன் வரைக்கும் இருந்திருந்தாலும் சேஸ் பண்ணிருக்கிற அளவுக்கு இன்னைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தது. அதையும் கொட்ட விட்டுட்டாங்க இந்த கடைசி 2 ஓவர்ல மோசமா போட்டு. Credit goes to the batsman. என்ன மோசமா பண்ணாலும் பேட்ஸ்மேன் அடிக்கணுமே. So full Suryakumar Yadav முதல்ல எல்லாம் நல்லா அடிந்தாரு முதல்ல 2-3 கேம்.
Correct sir.
அப்புறம் நல்ல ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. இப்ப நல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டு ஆடுறாரு. And is able to game எப்படி போறது, என்ன நிலைமையில இருக்கு, அதுக்கு தகுந்தாப்புல கேமை மாத்திக்கணும் எல்லாம். அப்கோர்ஸ் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் கிரிக்கெட்டர், இந்தியாவுக்கு கேப்டனா இருக்கிறவர் தான். பட் ரொம்ப இதுவா தான் இருக்கு. Suryakumar Yadav பாக்கிறதுக்கு, ஆட்கள் பாக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது இன்னைக்கு.
மும்பையோட ஃபீல்டிங் நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு 2 கேட்ச் மிஸ் பண்ணாங்க. பட் அதனால பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் டீம் இந்த மாதிரி ஃபீல்டிங்ல சொதப்புறதெல்லாம் எப்படி பாக்குறது?
கிரவுண்ட் ஃபீல்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. மும்பை இந்தியன்ஸோட கிரவுண்ட் ஃபீல்டிங் இன்னைக்கு பவுண்டரி லைன்ல ரொம்ப நல்லா பால்ஸ் எல்லாம்
4 லைன்லாம் ஸ்டாப் பண்ணாங்க. 4 லைன்ல.
ஆமா அது ரொம்ப நல்லா இருந்தது. கேட்ச் நீங்க சொன்ன மாதிரி 2 கேட்ச் டிராப் பண்ணாங்க, அதனால ஒரு பாதிப்பு ஏற்படல அவங்களுக்கு.
பட் ஆனா ரெண்டுமே ஈஸியான கேட்ச் தானே.
அது ஆமா, கொஞ்சம் ஈஸியான கேட்ச் தான் அதை வந்து. ஆனா அந்த டீம் பொசிஷன் அந்த ஒரு அந்த நிலைமைக்கு வந்து ஒன்றும் பெரிய கிரைசிஸ் மாதிரி தெரியல உங்களுக்கு. நல்லா ஈஸியா அது ஓரளவுக்கு ஓவர் கம் பண்ணிட்டாங்க. அதே பாத்தீங்கன்னா DC வந்து DC ஃபீல்டிங் ரொம்ப சாதாரணம் தான். அதனால எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் ரெண்டு டீமையும் ஜட்ஜ் பண்ணோன்னே miles ahead Mumbai Indians miles ahead of DC. So அதனால இது வந்து இவ்வளவு கிரிட்டிக்கல் மேட்ச்ல இவ்வளவு சாதாரணமா DC ஆடினது எனக்கு வந்து ரொம்ப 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 ஆச்சரியமாவும் அதிசயமாவும் அதிர்ச்சியாவும் இருக்கு. அதான் உண்மை.
ஒரு பக்கம் பேட்டிங்ல நம்ம SKY யை பத்தி பேசினாலும் பவுலிங்ல வந்து சாட்னர் கலக்கிட்டாரு. 4 ஓவர் 11 ரன் தான் கொடுத்தாரு, 3 விக்கெட் எடுத்தாரு. அதுல 2 ஸ்டம்பிங், அதுவும் அந்த அபிஷேக் போரலோட ஸ்டம்பிங் வந்து ரயன் ரிக்கல்டன் பண்ணதெல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருந்தது. ஒரு ஒரு ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் டைம் கையால லிஃப்ட் பண்ணதுல அதுல ஸ்டம்பிங் பண்ணிட்டாரு. Santner was unplayable, almost unplayable. அவர் வந்து ஒரு பால் கூட ஒரு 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 பேட்ஸ்மேன் கூட ஸ்ட்ராங்கா அவரால் அடிக்கவே முடியல. 4 ஓவரும் அவரு ஒரு 4, ஒரு பவுண்டரி, ஒரு ஒரு ரன், ரெண்டு ரன் தான் அடிக்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பிரமாதமா போட்டாரு. அண்ட் Bumrah வந்து கடைசி 2-3 மேட்சாவே நல்ல ஃபார்முக்கு வந்துட்டு இருக்காரு. இப்ப ஃபுல் ஃபார்முக்கு வந்துட்டா மாதிரி தான் தோன்றது. Full fitness, full form and play off match வரச்சுக்கு முன்னாடி Bumrah இந்த மாதிரி போலிங் போட்டது மும்பை இந்தியன்ஸ்க்கு பெரிய பிளஸ் பாயிண்ட். இதை வந்து அவங்க வந்து நல்லா கேஷ் இன் பண்ணி பிளே ஆஃப் நல்லா ஆடுறதுக்கு பெரிய சான்சஸ் இருக்கு. ஸோ இப்போ Mumbai Indians looks very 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 dangerous team as they enter the play off. அதான் உண்மை.
அதான் சார், இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, Mumbai Indians பிளே ஆஃப் வந்துட்டா கப்பை அவங்க அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மையா இருக்கும்?
Mumbai Indians ஃபர்ஸ்ட் 3 மேட்சை தவிர்த்து பார்த்துட்டோம்னா அடுத்த 5-6 மேட்ச் ஆடினதுக்கும் நடுவில் ஒரு மேட்ச் திருப்பி கொஞ்சம் சரியா ஆடாம திருப்பி அடுத்த 2 மேட்ச் ஆடுறதுக்கும் பார்த்தோம்னா ஃபுல் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. எல்லா பிளேயர்ஸும் பீக் ஃபார்ம்ல இருக்காங்க, நல்ல ஃபிட்னஸ்ல இருக்காங்க.
அப்கோர்ஸ் பிளே ஆஃப் மேட்சஸ்ல யார் ரிக்கில்டன் ஆட மாட்டாருன்னு சொல்றாங்க.
ஆமா சார்.
அப்புறம் will Jacks ஆட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. ஸோ அதனால அதுக்கு ரீப்ளேஸ்மெண்டா ஜானி பேர்ஸ்டோ எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல அது ரீப்ளேஸ்மெண்ட்.
ஆமா சார்.
ஜானி பேர்ஸ்டோ நல்ல ஃபார்ம்ல இல்லை, இப்ப 2 வருஷமா நல்லா ஆடல, அதெல்லாம் உண்மைதான். இருந்தாலும் ஒரு 2 மேட்ச் தான் ஆடணும் அப்படிங்கறதுனால அவரும் வந்து தயாரா வருவாரு. ஓரளவுக்கு மென்டலி 2 கேம் தான் ஆட போறோம், அதை நல்லா ஆடணும் அப்படிங்கிற ஒரு ஃபுல் ஃப்ரீடமோட ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ நல்ல ரீப்ளேஸ்மெண்ட் தான் எடுத்திருக்காங்க. இன்னொரு வந்து கிளீசன் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த கிளீசன் வந்து சிஎஸ்கே காணவர், tall fast bowler, tall experience fast bowler அவர்.
ஆமா sir. Correct.
அவரை பத்தி T20ல பெரிய பர்ஃபார்மன்ஸ் இல்லாட்டாலும் அவர் வந்து ஒரு அவருடைய பிசிக், அவருடைய கன்சிஸ்டன்ட் போலிங் வந்து is well known. அதனால அவரும் ஒரு பர்ஃபார்மிங் கோர்ஸ் பேக்கப் போலர் தான் இருப்பாரு. அவங்களுடைய ஃபாஸ்ட் போலிங்ல இப்ப ப்ராப்ளமே இல்லை. Mumbai Indians பொறுத்த வரைக்கும் போலிங்ல ப்ராப்ளமே இல்லை.
Okay sir.
Wicket keeper batsman எடுத்துட்டாங்க. விக்கெட் கீப்பர் வந்து தனியா, பேட்ஸ்மேன் தனியா யூஸ் பண்ணணும்னு இருந்தா டீம் பேலன்ஸ் இல்லாம இருந்திருக்கும், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. சோ அவங்க நல்லா தங்களை தயார் பண்ணிட்டாங்க. நல்ல Well prepared, நல்ல தாட் அவுட் பண்ணி தான் நல்லா நியூ பிளேயர்ஸ் பை பண்ணியிருக்காங்க ரீப்ளேஸ்மெண்டா.
Okay sir.
அதனால அவங்க வந்து they look like a very dangerous team. GT versus Mumbai Indians தான் வருமோ அப்படிங்கிற ஒரு பரபரப்பா இருக்கு இப்போ. இப்போ நாளைக்கு 1 2 3 4 பொசிஷன் என்ன அப்படிங்கறத டேபிள்ல பார்த்துட்டு நம்ம we have to decide about how the final team, ரெண்டு டீம் என்னங்கிறத நம்ம அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம்.
Okay sir. DC வந்து அவங்களுக்கு இருந்த வாய்ப்ப தவற விட்டாங்க. அப்படிதானே சார்? இந்த மேட்ச்
பயங்கரமா கோட்டை விட்டுட்டாங்க, பயங்கரமா கோட்டை விட்டுட்டாங்க.
இன்னி
அதுவும் வந்து ஒரு ரொம்ப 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 சாதாரணமா ஆடிட்டாங்க. கிரௌடையும் என்டர்டைன் பண்ணல. தங்க பிளேயர்ஸ் உடைய தங்களுடைய சுச்சுவேஷன் ரியலைஸ் பண்ணி ஒரு ஜஸ்டிஃபை பண்ணல. எல்லா விதமான தவறுகளையும் பண்ணி டிசப்பாயின்மெண்ட் இன்னைக்கு. So golden opportunity is missed, அதான் உண்மை.
Okay sir. Hardik Pandya வோட அந்த கேப்டன்சி எப்படி பாக்குறீங்க சார்? Will ஜாக்குக்கு அந்த ஓவர் கொடுத்தாரு. ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்தாரு. விப்ராஜ் நிகம் வந்து அந்த இடத்துல வந்து அவரை போட்டு அடிச்சு எடுத்துட்டாரு பவர் பிளேல. அதுக்கப்புறம் வில் ஜாக்கை எடுத்துட்டு வரவே இல்லை. இந்த மாதிரி ஒரு சில தவறுகள் செய்யறாரோ Hardik Pandya கேப்டன்சில?
இல்ல, Hardik Pandya கேப்டன்சி ஜென்ரலாவே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபியூ மேட்சஸ்க்கு அப்புறம் இந்த டீம் மேனேஜ்மெண்டோடைய சப்போர்ட்டு, ஃபீல்டுல வந்து Suryakumar Yadav அண்ட் ரோஹித் சர்மா சப்போர்ட்டு அதெல்லாம் வந்து வர ஆரம்பிச்சுடுது. முதல்ல வந்து 2-3 மேட்ச்ல வந்து கன்ஃபியூஷனா இருந்த மாதிரி இருந்தது. போன வருஷம் மாதிரியே Suryakumar இது இவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருக்காதோ, டீம் சப்போர்ட் இருக்காங்கிற டவுட் எல்லாம் இருந்தது. And on top of it head coach ஜெயவர்தனே பவுண்டரி லைன்லயே வந்து அடிக்கடி வெளில வந்து அட்வைஸ் பண்றாரு, நிறைய பேசுறாரு. இன்ஃபேக்ட் ஒரு பேப்பர்ல எல்லாம் ஸ்லிப்ல எல்லாம் எடுத்துட்டு டீடைல்ஸ் எல்லாம் கொண்டு வராருன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாம் சில சேஞ்சஸ் எல்லாம் பண்றாரு. ஸோ அவர் புரிஞ்சுட்டாரு, நம்ம வந்து நம்மளையே முன்னிறுத்தி ஆட முடியாது, மீதி பிளேயர்ஸோட சப்போர்ட் வேணும், டீம் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் வேணும்னு கொஞ்சம் இறங்கி வந்து அவரும் கொஞ்சம் பண்றாரு. ஓவரால் அவர் வந்து ஏதாவது barring one or two mistakes last 5-6 மேட்சஸ்ல he has led Mumbai Indians very well. அவருக்கு நிறைய கிரெடிட் கொடுக்கணும். அவர் வந்து தன்னை இன்னைக்கு போலிங் ரொம்ப போடல இன்னைக்கு இல்லையா?
ஆமா சார்.
ஆமா, அவர் புரிஞ்சுட்டாரு இன்னைக்கு it's not his டே அப்படின்னு புரிஞ்சுட்டாரு. பேட்டிங்ல அவர் வந்து ஒரு 6 பால் ஆடி ஸ்ட்ரகிள் பண்ணி 3 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் ஆடிந்தாருன்னா முதல்லயே ஸ்கோர் நல்லா வந்திருக்கும். அதுக்கப்புறம் வந்து நல்ல காலமா வந்து Suryakumar Yadav சப்போர்ட் ஆஃப் Naman Dhir அதான் நல்லா ஆடிட்டாங்க. பட் அவர் பேட்டிங் ஃபெயிலியரான அவருக்கு வந்து ஒரு ஒரு ஃபேஸே கொஞ்சம் மாறி போச்சு. அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் தன்மேலேயே ஒரு ஒரு நம்பிக்கை போயிடுச்சு. அதை வந்து காட்டிக்காம போலிங்கும் போடாம ஸ்பின்னர்ஸ் பிச் இது செகண்ட் இன்னிங்ஸ்ல ஸ்பின்னர்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு கரண் சர்மா நல்லா போட்டாரு. நம்ம பேசுற மாதிரி சாண்ட்னர் அன்பிளேயபிள். அந்த ரெண்டே ரெண்டே ஓவர் போட்ட will Jacks ரொம்ப டேஞ்சரஸ்.
ஒரு ஓவர் தான் சார்.
ஒரு over போட்டார் சார், ஒரே ஓவர் போட்ட will Jacks பாக்குறதுக்கே ரொம்ப டேஞ்சரஸா இருந்தது அந்த போலிங், அந்த ஓவரே.
Will ஒரு ஓவர் தான்.
ஸோ அதை மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணி தன்னை வந்து போலிங்க்கு கொண்டு வராம அதுவே ஒரு நல்ல மூவ் தானே.
Okay sir.
So overall Pandya's captaincy is very good. நல்ல ஜெல்லாயிறாங்க எல்லா பிளேயர்ஸும் நல்லா ஜெல்லாறாங்க Mumbai Indians ல. And fully they are fully ready for play off.
Okay sir. 2024ல இந்த Mumbai Indians தான் வந்து 10வது இடத்துல அந்த பொசிஷனை முடிச்சாங்க. இந்த வருஷம் பிளே ஆஃப்குள்ள கால் எடுத்து வச்சிருக்காங்க. எந்த டீம் கூட பிளே ஆஃப் விளையாட போறாங்க, எலிமினேட்டர்ல யாரை சந்திக்க போறாங்க, என்ன ஏதுங்கிறது இன்னும் ஓரிரு நாள்ல தெரிஞ்சிடும். அதை பத்தி நம்ம தீவிரமா டிஸ்கஸ் பண்ணுவோம் சார். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, thank you.